ரொம்ப பெரிய திருவிழா மாதிரி வந்து லட்சுமி பிரியாவோட பர்த்டேவை வந்து ஃபேன்ஸ் பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க, அவ்வளோ செம்மையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு லட்சுமி பிரியா பர்த்டேவை குட்டீஸ்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாமே வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளோட விகா டீம் இருக்காங்க பார்த்தீங்களா, டீம் விகா, அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளும் வந்து கண்டிப்பாக வந்து செலிப்ரேட் பண்ணியே ஆகணும். அதனால வந்து கண்டிப்பாக லட்சுமி பிரியாவுக்கு இந்த வீடியோ அவங்களுக்கு போய் சேர்ற சேர்ந்தா செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான். லட்சுமி பிரியாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீடோடி வாழ்க, நல்லபடியாக இருக்கணும், எல்லாமே நீங்கள் நினைக்கிறது எல்லாமே வந்து நடக்கணும், பெரிய பெரிய இடத்துக்கு பெரிய பெரிய உயரத்துக்கு போகணும், எல்லாமே சக்ஸஸ் ஆகணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கண்டிப்பாக அவங்க ஃபேனாக இருக்கிறத நம்ம கண்டிப்பாக பதிவு பண்ணி ஆகணும். சூப்பருங்க. இந்த வீடியோ அவங்களுக்கு ரீச் ஆச்சு அப்படின்னா எனக்கு வந்து பயங்கர சந்தோஷம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.